இது ட்ராமாட்டிக் ரூமாக வச்சுருக்கோம் சார். இந்த இடம் ஸ்க்ரீன் போட்டுருக்கோம். பசங்க மேக்கப் பண்ணுற இடம் ட்ராமாட்டிக் பிளேஸ் இது.
சார்.
உங்கள் பையனுடைய படிப்பு எப்படி இருக்கு?
என்னுடைய பசங்க ரெண்டு பேரும், ரெண்டு குழந்தைங்களும் இங்கே தான் படிச்சுட்டு இருக்கிறாங்க. மற்ற ஸ்கூலுக்கு இங்கே வந்து பசங்க ஓரளவுக்கு படிப்பு நல்லா வந்துட்டு இருக்குது. இப்பயும் மேலும் மேலும் நல்லா உயர்ந்து படிக்கிறதுக்கு உண்டான வாத்தியார் சார், ஹெட்மாஸ்டர் சார் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நல்லா படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா?
ஃபுல்லாக இந்த ஸ்கூல் ஃபுல்லாக இருக்கிறதுக்கு அடிக்கிறீங்களா பெஞ்சுக்கு?
ஸ்கூல் இல்லை, அதாவது வந்து சார் என்னால் முடிஞ்சதை சார் சொன்னதை நான் கரெக்டாக செஞ்சுட்ருக்கேன்.
எதுக்கும் உதவி. ஓகேண்ணா.
ஓகேங்களா?
இந்த பள்ளி இப்போ இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்குதுன்னா எங்கள் பள்ளியின் உயர் அதிகாரிகள், எங்களுடைய இயக்குனர் அவர்கள் மற்றும் துணை இயக்குனர் பெண் கல்வி, பள்ளித்துறை ஆய்வாளர்கள், இவங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் இந்த பள்ளி இந்த அளவுக்கு ஒரு குறுகிய காலத்தில் நல்ல வளர்ச்சி அடைஞ்சுன்னு இருக்குது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம்னா உயர் அதிகாரிகிட்ட, எங்கள் உயர் அதிகாரிகிட்ட சொன்னால் உடனே வந்து பார்த்து என்ன தேவை ஏது தேவைன்னு பார்த்து உடனே எங்களுக்கு செய்கிறாங்க. எங்களுக்கு அவங்க ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. எங்களுக்கு அது இன்னும் ரொம்ப வசதியாக இருக்குது. ஆசிரியர்கள் ஒத்துழைப்பு, குறிப்பாக சொல்லப்போனால் ஆசிரியர்கள் ஒத்துழைப்பு இந்த பள்ளியில் மிக அதிகமாக இருக்குது. நல்லா சிறப்பாக அவங்க செஞ்சுன்னு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் 10 வருஷம் 15 வருஷம் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் இந்த பள்ளியில் இருக்கிறாங்க. பெற்றோர்கள் ஒத்துழைப்பு அதை விட அதிகமாகவே இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை சொன்னோம்னா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன பண்ணாங்க, நமக்கு நிறைய கோஆப்ரேஷன் பண்ணுறாங்க பெற்றோர்கள். இந்த பள்ளி சிறப்பாக நடக்குன்னு இது ஒரு கூட்டு முயற்சி தான். ஒரு தேர் எப்படி தனி ஒரு மனிதனால் இழுக்க முடியாதோ, 10 பேர் சேர்க்கொண்டாதான், ஒரு ஊர்ந்து சேர்ந்தாதான் தேர் இழுக்க முடியுது. அந்த மாதிரி இந்த பள்ளி இந்த அளவுக்கு வளர்ந்துன்னு இருக்குதுன்னா பெற்றோர்கள், ஆசிரியர்கள், எங்களோட உயர் அதிகாரிகள் தான் முக்கிய காரணம். Thank you. இந்த பல்பு சார் அவ்வளோதான் சார். இதில் சுற்றுக்கு கீழே தான் பவர் எலக்ட்ரானிக்ஸ் சுவிட்சஸ். சுவிட்சஸ் இந்த விண்டோ ஓப்பன் பண்ணிட்டாலே உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும் சார்.
சொல்லுங்கள், கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள்.
ஸ்கூல் எப்படி இருக்கு? உங்கள் படிப்பு, குழந்தைகள் ஒழுக்கம், படிப்பு எப்படி இருக்கு?
ம்.
சொல்லுங்கள்.
வணக்கம் சார், என் பேர் அன்புராஜா. நான் இந்த பள்ளியில் என்னோடய மகன் வந்து 4th standard படிக்கிறார். சிபிஎஸ்சி பேட்டர்னில் மாற்றுறது ரொம்ப நல்லாவே சொல்லிக் கொடுத்துருக்காங்க இந்த ஸ்கூலில். இது ஒரு புதுமை பள்ளி, முன்மாதிரி பள்ளி. எங்களோட தலைமை ஆசிரியரோட சிறப்பான வழிகாட்டுதல் மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, எங்களை மாதிரி ஒரு பேரண்ட்ஸுங்களுக்கும் எங்களுக்கு நல்லா வழிகாட்டியாக இருந்து இந்த பள்ளியை எப்படி வந்து சுத்தமான முறையில், சுகாதார முறையில் நல்லபடியாக ஒரு முன்மாதிரியான பள்ளியை உருவாக்கணும்னு அவர் கொடுத்த எங்களுக்கு வழிகாட்டுதல்படி நாங்கள் பெற்றோர்கள் எல்லாருமே இணைந்து இந்த பள்ளியை வந்து அடுத்த லெவலுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். எப்படின்னா, ஒரு அரசு பள்ளி மாதிரி இல்லாமல் இது ஒரு ப்ரைவேட் பள்ளியாக இதை மாற்றுறதுக்கான எல்லா முயற்சியும் நாங்கள் பேரண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து இதை முன்னெடுத்திருக்கோம். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் எங்களோட தலைமை ஆசிரியர் தான். எங்கள் தலைமை ஆசிரியர் வந்து சிறப்பான வழிகாட்டுதல் மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, எங்களை மாதிரியான பெற்றோர்களுக்கும் வழிகாட்டினார். இந்த பள்ளி எப்படி சுத்தமாக வச்சுக்கணும், இந்த பள்ளிக்கு எதுக்கு சுத்தம் தேவை, சுத்தமாக இருந்தால் எந்த அளவுக்கு டிசிப்ளின் வரும் குழந்தைங்களுக்கு, ஒரு சுத்தமான சுகாதாரமான சூழ்நிலையில் குழந்தைங்க படித்தா எந்த அளவுக்கு அவங்களோட கல்வியில் முன்னேற்றம் இருக்கும், இது எல்லாமே எங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தது வந்து அவர் தான். ஸோ இது அவரோட இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வுனால நாங்கள் எல்லாருமே பெற்றோர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த பள்ளிக்கு எங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வரோம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த வகுப்பறையை ஃபுல்லாக நாங்கள் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம். எங்களோட பேரண்ட்ஸோட முழு ஒத்துழைப்பினால இது நடந்திருக்கு. அப்புறம் இன்னொரு பேரண்ட்ஸ் வந்து எங்களுக்கு இந்த இது மாணவர்கள் வந்து இந்த வெயிலில் வந்து அவஸ்தைப்படக்கூடாதுன்றதுக்காக முழு குளிரூட்டப்பட்ட ஒரு கணினி வகுப்பறையை அவங்களே உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இது போக இன்னும் வந்து நாங்கள் வந்து கார்டன், கிச்சன் கார்டன் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து மாணவர்களுக்கு எந்தெந்த வகையில் எது எதெல்லாம் உபயோகமாக இருக்குமோ அது எல்லாமே இங்கே பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாமே சேர்ந்து தலைமை ஆசிரியரின் கீழே நாங்கள் எல்லாமே சிறப்பாக செய்கிறதுக்கு முடிவெடுத்து ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு வரோம். இன்னும் ஓரிரு மாதங்களில் இந்த பள்ளி முழுமையாக தனியார் பள்ளியோட ஒரு படி மேலே தான் இருக்கும். கல்வியிலும் சரி, தரத்திலும் சரி. எங்களுக்கு ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்டுக்கு எப்படி வாங்குறதுன்றது எங்கள் தலைமை ஆசிரியர்கிட்ட நாங்கள் பேச போகிறோம். இந்த பள்ளியை வந்து ஒரு ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்ட் பள்ளியாக உருவாக்கணுன்றது எங்களோட கோரிக்கை. அதுக்கு எங்கள் தலைமை ஆசிரியர் எங்களுக்கு வழிகாட்டுவார்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப நன்றி.
நான் உண்மையை நான் பேசவே இல்லை.
உண்மையை தானே சார் சொல்கிறோம், நாங்கள் உண்மையை தான் சார் சொல்கிறோம்.
இல்லை, பேசல.
சார் நீங்கள் இது எங்களுக்கு இந்த கைடன்ஸ் இல்லைன்னா நீங்கள் நம்ம இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வர முடியாது இல்லையா?
நான் எங்கேயுமே.